Welcome to our YouTube channel. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பியூட்டிஃபுல்லான ஸ்பேஸ் கிராஃப்ட் ப்ராடக்ட்ஸ் தான் பார்க்க போறோம். அது என்னங்க ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க Coimbatore ல ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு பர்னிச்சர் ஷாப் லொகேட் ஆயிருக்கு. இவங்க வந்து பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரருங்க. ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. தட் இவங்களோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் வந்து chappal stand and shoe stand. Chappal stand and shoe stand வந்து நார்மலா எல்லாருமே வச்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தானே. இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வீடியோட அதுதான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க. branding with shakthi என்னோட வணக்கம். நான் வந்து தினேஷ்குமார், மேஜிக் ஆர்ட்ன்ற ஒரு பிராண்டில் வந்து பார்ட்னராக இருக்கேன். ப்ளஸ் வந்து ஸ்பேசின்ற ஒரு செப்பல் ஸ்டாண்டு, ஷூ ஸ்டாண்டு அது மாதிரி வெரைட்டிஸ் பண்ணுவோம். ஒன் பை ஒன் நம்ம கேட்போம்.
Space craft அப்படிங்கிறது எதை மீன் பண்ணி நம்ம
பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் கிராஃப்ட் பண்ணுறதுல தான் விஷயம் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன இடம் இருக்குது, அதை வந்து மல்டிபிளாக யூஸ் பண்ணுறது தான் வந்து ஸ்பேஸ் கிராஃப்டோட இது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காட்டு இருக்குது, பகல் நேரத்தில் காட்டு தேவையில்லை, மடிச்சு விட்டோம்னா அது இது மேலே போயிடும். இல்லை இப்போ இது காட்டு இருக்கும், அதை ஃபோல்ட் பண்ணலாம், தூக்கி எங்கேயாவது கொண்டு போய் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குதுங்க. சேர் மடிக்கலாம், டைனிங் டேபிள் மடிக்கலாம், அந்த மாதிரி நிறைய.
ஓ டைனிங் டேபிள் கூட நம்ம ஃபோல்ட்
நம்ம டைனிங் டேபிள் கூட மடிக்கலாம். நல்லா ரொம்ப வெரைட்டிஸ் இருக்குது. பட் இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது சப்பல் ஸ்டாண்ட். இதில் வந்து நிறைய சைஸஸ் நிறைய இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் என்ன ஸ்பெஷல்னா, ஷூராக் பொறுத்த வரைக்கும் மரத்துக்குள்ள இருக்கிறது வந்து வால் மவுண்ட் தான் பொறுத்து. பட் நம்ம பார்த்தீங்கன்னா வால் மவுண்ட் பண்ணுறதுனால வால் மவுண்ட்னா இது வந்து செவுத்துல ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
வால்மெண்ட் அப்படிங்கிறது என்ன?
இப்போ அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் வந்து செவுத்துல ஆணி அடிக்கிறப்போ இருக்க ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ என்னன்ற கண்டிஷன்ல வந்து இதை மூவ் பண்ணிக்கலாம்.
இது நம்மளுக்கு எந்த பக்கம் வேணும்னாலும் நம்ம மூவ் பண்ணி வச்சு
இன்னொன்று என்னன்னா, இது வந்து எவ்வளோ அட்வான்டேஜ்னா ரெண்டுமே இருக்குது. இன்கேஸ் இல்லைங்க எனக்கு வந்து வால் மவுண்ட் தான் வேணும்னா இதுல வால் மவுண்டோட இது வந்து டிஃபால்ட்டாகவே ஒர்க் பண்ணும், அதை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பட் இதுல வீல்ஸ் இருக்கிறதால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ ஷூல வந்து சப்பல் ஈரமெல்லாம் இருக்கும், யாருமே அந்த இடத்துல க்ளீன் பண்ண முடியாது. வால் மவுண்ட் பண்ணும்போது ஈரமும் எல்லாமே குப்பையும் டஸ்ட்டு திரும்பி வரும். இது அப்படி இல்லை, ஜஸ்ட் மூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் அதே இடத்துல பண்ணிக்கலாம்.
க்ளீன் பண்ணிட்டு
இதுல வந்து இன்னொரு அட்வான்டேஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஃபோர் ரேக்குங்க. ஃபோர் ரேக் பார்த்தீங்கன்னா கீழே ரெண்டு இது ஓப்பன் பண்ணுறோம், ஆட்டோமேட்டிக் ஓப்பன் ஆயிரும். அதே மாதிரி மேலே ஒரு இது ஓப்பன் ஆயிரும்.
ஓகே, இது ஃபுல்லா நம்ம ஓபன் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் ஓப்பன் ஆகுங்க. இதுல என்ன இப்போ எதனால இருக்குன்னா, நமக்கு ஷூ வச்சு எடுக்கிறதுக்கான இடம் மட்டும் இருந்தா போதும்.
இவ்வளவு ஓபன் ஆகும்.
ப்ளஸ் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரேக் இருக்குங்க. இந்த இடத்துல ஷூ மாதிரி பெரிய ஐட்டங்கள் வச்சுட்டு லேடிஸ் செப்பலும் ப்ளஸ் வந்து குழந்தைகளை கிட்ஸோட செப்பல்ஸ் வந்து நீங்க அகாமடேட் பண்ணிக்கலாம்.
கிட்ஸோடைய
அப்ப என்ன நார்மலா வந்து ஒரு ரெண்டரை செட்டு இது இது வந்து இப்போ வந்து அஞ்சு செட்டா வந்து யூஸ் ஆகும். யூஸ் பண்ணிட்டு இதுல வந்து நாங்கள் என்ன என்ன தரோம், வித் லாக்கும் தரோம்.
ஓ
தேவைன்னா லாக் வந்துடும். அதே மாதிரி லாக் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்குள்ள ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம லாக் பண்ணி
வெளியே வைக்கிறோம், நான் லாக் பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக லாக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா இந்த கலர் எங்களோட மெயின் ப்ளஸ் என்னன்னா கலர் ஆப்ஷன்.
ஓகே.
நீங்க பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து more than thirty to forty colours என்ன கலர் வேணும். இப்போ நீங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரே. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இதுவும் வந்து ஃபோர் ரேக் தான். பட் இதுல என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஹைட் கம்மியாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து ஹைட்டு இல்லாமல் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு
ஓ ஓகே.
ஆச்சுங்களா. யூஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே திருப்பி இந்த பக்கம் ஒரு ரெண்டு.
இது வந்து ஆப்போசிட் அண்ட் பேக்ல வந்து
இது வரைக்கும் வேற ஆமா நீங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுலயுமே நமக்கு லாக் அவைலபிள் இருக்குங்க எல்லாத்துக்குமே.
எல்லாத்துலயுமே லாக் அவைலபிள் இருக்கு. அதே மாதிரி இதுல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாக் வரும்.
இதுல லாக் எங்க வரும் சார்? நீங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
சப்போஸ் கஸ்டமர் ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் லாக் வேண்டியது இல்லை அப்படிங்கிறாங்க. எப்போ லாக் வேணுமோ அப்போ அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நான் ப்ரொடக்ஷனை கொண்டு பண்ணி கொடுத்துருவேன். எல்லாம் இமீடியட் டெலிவரிக்கான ஆப்ஷன் எல்லாமே ஸ்டாக் இருக்கு. ப்ளஸ் இதில் என்னன்னா இந்த மேலே வர போர்ஷன் நான் கலர்னு சொன்னேன் இல்லையா, கலருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கலர் பிளைன் கலர்ஸ் வந்து இது இல்லை விட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி designs sticker wall stickers எல்லாமே இதில் ஒட்டி கொடுக்குறோம்.
ம் okay. Wall stickers வந்து நம்ம இந்த இதுல பண்ணலாம்.
என்ன கலர் சார் சொல்றாங்களோ அந்த ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி கொடுத்துறோம்.
ஓகே
இதுல வந்து இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர் இருக்குது, இதையும் ஃபோர் தான் இருக்கு. அதே மாதிரி சிக்ஸ் இருக்குது, டூ இருக்கு, த்ரீ இருக்கு. அந்த மாதிரி அவங்கவுங்க தேவைகளுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். ப்ளஸ் இது மட்டும் இல்லாம சப்போஸ் எனக்கு வந்து இது கொஞ்சம் ஸ்பெஷலாக வேணும், நீளமா வேணும் அப்படின்னா அதையும் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வந்து ரெண்டு அடி அகலம் இருக்குங்க.
ஓகே.
இல்லை எனக்கு மூணு அடி வேணும், நாலு அடி வேணும் சொல்லலாம்.
கஸ்டமைஸ் இருக்கு.
ஆமா, கஸ்டமைஸ் கஸ்டமைஸ் இந்த லென்த்தில் எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்.
இது தவிர்த்து நம்ம கிட்ட வந்து காட்டு, டேபிள், டைனிங் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குங்க, எல்லாமே எல்லாமே பண்ணலாம் பண்ணலாம்.
அதுவுமே நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணலாம். ஸோ பீரோ முதல் கொண்டு நம்ம கிட்ட பீரோ
இல்லைங்க, நாங்கள் பீரோ பண்ணுறது இந்த ஸ்பேஸ் சேவிங் ஃபர்னிச்சர் என்னன்னா ஃபர்னிச்சர் தான். இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ டைனிங் டேபிள் மடக்கி விடணும், காட் மடக்கி தரணும், இல்லைன்னா காட் ரெண்டாக மடக்கணும்.
ஃபர்னிச்சர்ஸ்
இது இல்லாமல் இந்த சேர்ஸ் இது பண்ணலாம், ஃபோல்டிங் சேர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஃபோல்டிங் சேர்ஸ்
நான் மார்க்கெட்டில் இருக்கிற ஐட்டம் இருக்காது, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக
எல்லாமே. இப்போ ஃபோல்டபுள் டேபிள் இல்லை ஃபோல்டபுள் காட் அப்படின்னா எத்தனை ஃபோல்டபுள் வரும்? த்ரீ ஃபோல்டர் இல்லை டூ ஃபோல்டர் மாதிரி பண்ணலாம்.
இருக்கும். டூ வருது, த்ரீ வருது, அந்த மாதிரி வெரைட்டிஸ். அதாவது அந்தந்த மாடலுக்கு வருது.
ஸோ இன்க்ளூடிங் பெட்டோட
இதுல என்னன்னா மாடலுங்கிறத விட நம்மளோட தேவை என்னன்னு இருக்குது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சில பேர் என்னன்னா எனக்கு மாசத்துக்கு ஒரு நாள் மட்டும் தான் எனக்கு கஸ்டமர் யூஸ் பண்ணுவாங்க, மற்ற நாளுக்கு தேவையில்லை, அப்போ எனக்கு சிம்பிளாக வேணும் அப்படிம்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில சில பேர் ரெகுலராக யூஸ் பண்றவங்க இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஹெவியாக இருக்கும். இல்லை எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, குதிப்பாங்க, அதனால எனக்கு இன்னும் ஹெவி வேணும்னா அந்த மாதிரி இருக்கு. அது இல்லாமல் நாங்கள் எங்களோட சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாமே அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பெட்டு அவங்க வேண்டியது. அது இல்லாமல் அவங்களுக்கு பங்கர்னு சொல்லுவாங்க, இது அவங்களோட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் தங்குறது எல்லாம் கார் அதுலேயும் பார்த்தீங்கன்னா யாருமே பண்ணாத ஒன்று அது பங்கர். பங்கர்னா ரெண்டு ரெண்டு பேர் பங்கர். ஆமாம், அதையும் ஃபோல்ட் பண்ணுற ஆப்ஷன் இருக்கு.
ஓ
ஆமாம், அது வீடுகளுக்கு அது வாங்க ஆரம்பிக்கும்.
ஸோ இப்போ ஹாஸ்டல்ஸ்லாம் இப்போ பேயிங் கெஸ்ட் அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க சார்.
ஆமாம், அதெல்லாம் இப்போ இன்னைக்கு அவேர்னஸ் வந்துட்டு இருக்கு.
அவங்க எல்லாம் இப்போ அதை வந்து
வந்து
ஸோ இந்த வீடியோல ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்கு மட்டும் இல்லாம நீங்க ஒரு ஹாஸ்டல் வச்சிருக்கீங்க. இப்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பிளாட், அதாவது வீடு கட்டிடுறாங்க. ரெண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐடியில ஒர்க் பண்ற ஸ்டாஃப் இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நீங்க வந்து பிஜி, அதாவது பேயிங் கெஸ்ட் மாதிரி நீங்க வீடு கட்டுறீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எங்களுக்கு காட் வேணும். இப்போ ஒரே ரூம்ல நாலு பேருக்கு தான் வந்து இந்த ரூம் அலோகேட் பண்றாங்க. ஸோ பங்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பா இருக்கக்கூடிய காட் வந்து நார்மலா ஒரு பிளேஸ்ல செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அவ்வளவுதான். பட் இப்போ நம்ம ஸ்பேஸ் கிராஃப்ட் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா அதுலயுமே ஃபோல்டபிள் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு வந்து நைட் டைம்ல காட் வேணும், டே டைம்ல நான் சோஃபா யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நைட் டைம்ல நீங்க காட் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ஃபோல்ட் பண்ணி உங்களுடைய சோஃபாக்கு கீழே நீங்க அதை தள்ளி வச்சிடலாம். அந்த சோஃபாவுமே கூட நீங்க ஃபோல்ட் பண்ணி எடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஃபர்னிச்சர் நம்ம ஸ்பேஸ் கிராஃப்ட்ல ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இவங்க கிட்ட ஃபோல்டபிள், அதாவது எங்க வீடு வந்து ரொம்ப காம்பேக்டான ஒரு ஹால் தான். அந்த ஹாலுக்கு எங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள்ல இருந்து எங்களுடைய சோஃபால இருந்து காட்ல இருந்து எல்லாமே நாங்க செட் பண்ணி வைக்கணும். ஆனா அந்தந்த டைமுக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது நம்ம ஸ்பேஸ் கிராஃப்ட்ல சூப்பரான ஃபோல்டபிள் டைனிங் டேபிள் மாடல் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த அடுத்த அடுத்து வரக்கூடிய ரீல்ஸ்ல வந்து அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் பத்தின டீடைல்ஸ் எல்லாமே நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் அவங்களோட கேட்லாக்ஸ் நாங்க இப்ப காமிக்கிறோம். அந்த கேட்லாக்ஸ்ல என்ன மாதிரியான ஃபர்னிச்சர் இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இதனுடைய ஹைலைட்ஸ் ஏதாவது உங்களுக்கு சொல்லுங்க சார்.
பார்த்தீங்கன்னா ஒன்று இது அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஷூ சப்பல்ஸ் எல்லாமே வந்து போட்டு வச்சிருப்பாங்க. எக்ஸ்போஸ்டாக இருக்கு. அவ்வளோ அறுபத்தஞ்சு எழுபது லட்சம் ரூபாய் வீடு வாங்கி ஒரு முன்னாடி இப்போ என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல வந்து இது வந்து எல்லாமே உள்ள வைக்கும்போது ஒன்று நமக்கு அந்த கிளீன்னஸ் ஒன்று ப்ளஸ் பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். இன்னொன்று மெயின் அப்படின்னா இன்னைக்கு ஷூஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா சார்,
அந்த பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் வீட்டில் நாய் வளர்த்துட்டு இருப்பாங்க, நாய் எடுத்து கடிச்சு வச்சிருக்கோம், அதில் வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
நான் இருப்பேன்
அப்புறம் அப்பார்ட்மெண்ட்ல என்ன பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா ஏதோ நல்ல ஷூ வந்தோம்னா தூக்கிட்டு போறதுக்கு அங்கே ஒர்க் பண்ணுறவங்க யாரோ ஒருத்தர் இருக்கு, இது லாக் பண்ணி வச்சுட்டோம்னா அது ஒரு
கண்டிப்பா. இப்ப நம்ம அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போறோம், ரெண்டு நாள் மூணு நாள் இருக்க மாட்டோம்னா
போகிறோம். இல்லைன்னா தூக்கி அப்படியே உள்ள வச்சு லாக் பண்றது மட்டும் இல்லை, உள்ளே வச்சுட்டு போயிடலாம். எப்போ வீட்டுக்கு வந்தாலும் தூக்கி அந்த மாதிரி அட்வான்டேஜஸ் நிறைய இருக்கு. பட் இதுல வந்து இன்னும் நிறைய டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். இதுல என்ன டெவலப் பண்ணிருந்தா மெயின் கலர் சோர்சிங். அப்புறம் இதுல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் வந்து ஹையர் எண்ட் தான். இப்போ இதுல வந்து லோயர் எண்ட் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எனக்கு வர்ற கால்ஸ்ல வந்து நூறு கால்ஸ்ல வந்து குறைஞ்சது ஐம்பது கால்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கு, எங்களுக்கு கம்மியா வேணும்.
இது என்ன காஸ்ட் வருது சார்?
பார்த்தீங்கன்னா இது வந்து டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து அப் டு சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் சைஸ் இருக்குங்க.
நம்ம கிட்ட அவைலபிள்
பட் இவ்வளோ என்னால் பண்ண முடியாது, பட் எனக்கு ஒரு இது ரேக் வேணும் வித் க்ளோஸ்டு லாக் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றப்போ அதுக்கு ஒரு மாடல் இருக்காங்க.
பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா.
செப்பல் ஸ்டாண்டு தாங்க இது.
ஓ, இதுவுமே செப்பல் ஸ்டாண்டா சார்?
செப்பல் ஸ்டாண்டு தான்.
ஓகே
இது என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இப்போ இது எல்லாமே வந்து டிரான்ஸ்போர்ட் ஆகும்போது அப்படியே ஃபுல் சைஸாக தான் போகுது.
ஓகே
டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி. அதே மாதிரி சேஃப்டி மெஷர்ஸ் நாங்கள் அனுப்பும்போது டிரான்ஸ்போர்ட்ல டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புன்னு இருக்கு.
ம் ம்
பட் அதே மாதிரி லாங் டிஸ்டன்ஸ்ல போறதுக்கெல்லாம் வந்து சான்சஸ் இல்லை. பட் இதுல எப்படின்னா, இது டோட்டலி வந்து do it your self, டோட்டலா பேக் பண்ணி கையில் கொடுத்துருவோம். கஸ்டமர் அவங்க வீட்டில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா இந்த உருவம் அப்படியே வந்துடும். இதுல பார்த்தீங்கன்னா லாக் இருக்கும், ப்ளஸ் வந்து உள்ள வந்து ரேக் இருக்கும்.
ஓ ரேக்ஸ்.
கிட்டத்தட்ட ஒரு பதினாறு செட்டு வரைக்கும் இது யூஸ் பண்ணலாம்.
ஓகே,
இது வந்து ஃப்ரெண்ட்லி. இப்போ இன்னும் இதுல இன்னொரு ப்ளஸ் அட்வான்டேஜ்னா, இது என்ன மழையிலையும் வெயிலையும் வச்சாலும் ஒன்றும் ஆகாதுங்க, ஒண்ணுமே ஆகாது.
ஒண்ணுமே ஆகாது.
ஏன்னா இது கலர் கோட்டட் ஷீட்டு. எப்படி நம்ம ரூஃபிங் ஷீட் எப்படி வந்து ம- மழைக்கும் வெயிலுக்கும் ஒன்றும் ஆகுறது, அதே மாதிரி இது இருக்கும். லாங் டியூரபிள், ப்ளஸ் ஃபிட்டிங் வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி அவங்க எப்படிங்க இன்க்ளூடிங் எல்லாத்துலேயும் வீல் இருக்குங்க.
இதுக்குமே வீல் செட் பண்ணிருக்கோம். வீல் இதுலயுமே செட் ஆயிடும்.
ஏன்னா வீல் தான் இதனோட ப்ளஸ் பாயிண்டே தான் நமக்கு.
மூவபிள், எங்க வேணாலும் நம்ம வந்து மூவ் பண்ணி.
ஆமா, எங்க வேணாலும் நகர்த்தி வச்சுட்டு இந்த கீழே இருக்கிற டஸ்ட்டை வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி வே- வேற இது சாயங்காலம் க்ளோஸ் பண்ணிட்டு அவ்வளோ லாக் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ இதுலயுமே நம்மளுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்களா சார்?
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்ன, ஏன்னா ஒவ்வொரு செவரும் ஒவ்வொரு கலர் இருக்கு. அவங்களுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸ் டிசைன்ஸ் வரும். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஹண்ட்ரட் வெரைட்டிஸ் வரும்.
Okay sir,
colours என்ன கலர் கேட்குறாங்களோ அது பண்ணிக்கலாம்.
இதுல பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
எங்களுடைய ஒரு சின்ன ரெக்வஸ்ட் சார்.
சொல்லுங்க.
இப்ப இதெல்லாம் வந்து வீல் வச்சு மூவபிளா பண்ணி கொடுக்குறீங்க. இதே மாதிரி எங்களுக்கு பீரோவும் நீங்க இந்த மாதிரி வீல் செட் பண்ணி மூவபிள் பண்ணி கொடுக்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா பீரோ பின்னாடி தான் இருக்கக்கூடிய அத்தனை பொருள் குப்பை எல்லாமே இருக்கும்.
குப்பையே ஆக்சுவலாக நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணதே பீரோக்காக தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் என்னன்னா அதோட பெரிய ப்ராசஸ். இப்போ இதுக்கே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட more than one year spend பண்ணியிருக்கோம். ஆஹ் ஏன்னா நார்மலாக ப்ரொடக்ஷன்னா வந்து எடுத்தோமா ஷீட்டை பெண்ட் பண்ணுறோமா அப்படின்னு இத்தனை டூல்ஸ். ஏன்னா ப்ரொடக்ஷன் ப்ரொடக்டிவிட்டி அப்பதான் வந்து காஸ்ட் வெர்ஷனாக நான் கொடுக்க முடியும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து மல்டிபிள் ப்ரொடக்ஷன் ஆகும்போது தான் கொடுக்க முடியும்.
ஃப்ரெண்ட்லியா?
இதுக்கே வந்து ஒன்றரை பட் ஆனால் அது ஃபியூச்சர்ல இருக்கு. ஒரு பீரோவுக்கு வித் வீல்ஸோட இருக்கு. நான் பண்ணி வச்சிருக்கேன் வீட்டுல, எனக்கு வேணுங்கிற பண்ணி வச்சிருக்கேங்க.
ஓகே ஓகே ஓகே
அது எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் பார்க்குறேன். வெரி ஷார்ட்லி வந்துடும்.
கண்டிப்பா சார், ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த டே.
வாய்ஸ்
இந்த வீடியோல ஸ்பேஸ் கிராஃப்ட் அவங்களோட எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட்ஸ் தாங்க பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் நாங்க காமிச்சிருக்கோம். ஸோ நீங்க டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுல கஸ்டமைசேஷன் அவைலபிள் இருக்குங்க. ஸோ கஸ்டமைசேஷன் என்னென்ன மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்க வால்க்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ்ல உங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் அந்த கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கஸ்டமைசேஷன் அவைலபிள் இருக்கும். ஸோ இப்போ நம்ம எந்தெந்த லொகேஷனுக்கு டிரான்ஸ்போர்ட் அனுப்பிட்டு இருக்கோம்?
நான் த்ரூ இந்தியா அனுப்பிச்சிட்டு இருக்கேன்.
ஓ, இந்தியா ஃபுல்லா நம்ம அனுப்பி,
ஆமாம், இப்போ ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டு இருக்கோங்க. பார்த்தீங்கன்னா மேஜர் கஸ்டமர்ஸ் யாருன்னா சென்னை தான்.
சென்னை.
சென்னை சென்னை நிறைய
ஸோ சார் பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங். ஸோ இவங்க நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணிருக்காங்க. நம்ம நிறைய ஹோட்டல்ஸ் போகும்போது அங்க பார்ப்போம் இல்லைங்களா, நிறைய ஃபர்னிச்சர்ஸ் பார்க்கும்போது ரொம்ப கியூட்டா அழகா இருக்கும்.
இந்த எக்ஸ்ட்ரா பெட்டுக்கு
So extra cot, extra bed எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க ஸ்டே பண்ணிருக்கிறவங்களுக்கு, அவங்க ஒர்க் பண்ற ஸ்டாஃப்ஸ்களுக்கு, இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து இவங்க கிட்ட இருந்து சப்ளை போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க ஒரு ஹாஸ்டல் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல ஒரு ஸ்கூல் வச்சிருக்கீங்க, இல்ல உங்களுடைய ஒரு வீடு நீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் பில்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்டீரியர் ஃபர்னிச்சர்ஸோட நீங்க வந்து அந்த பிளாட் வந்து சேல் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஸ்பேஸ் கிராஃப்டை கான்டாக்ட் பண்ணுங்க. அண்ட் நீங்க வந்து எப்படி சார் வீட்டுக்கு லொகேஷனுக்கு போய் சர்வீஸ் நம்மளுக்கு அவைலபிள் இருக்குங்களா சார்?
இல்லை, வேண்டியது இல்லைங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு எல்லாமே வந்து இப்போ எடுத்து போனோம்னு இமீடியட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் எல்லாமே.
ஸோ ஃபிக்ஸ் பண்ற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
அவசியம் இல்லை. வீடியோ செல்ஃப் வந்து ரொம்ப கம்மி. அப்படியே பண்ணணும்னாலும் கூட நாங்கள் வந்து அதை அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணிக்கலாம்.
கொடுத்துருவாங்க,
லோக்கல் நாங்கள் Coimbatore ல இருக்கிறதுனால Coimbatore ஏதாவது தேவைன்னா மட்டும் நாங்கள் பண்ணுறோம். பட் போக தேவையே இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து நம்ம ரெடி டு யூஸ் தான் பண்ணிருக்கோம்.
எல்லாமே ரெடி டு யூஸ் நீங்க அப்படியே அனுப்பிடுவீங்க. ஸோ நம்ம எந்த ஃபர்னிச்சர் வாங்கினாலுமே அது ரெடி டு யூஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு நீங்க ஒரு பர்சனை கூப்பிடணும், இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னா எந்த நெசசிட்டியுமே இல்லைங்க. அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பேஸ் கிராஃப்ட் அவங்க நேம் கேட்ட மாதிரி அவங்களுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பேக்டா வச்சிருக்காங்க. ஸோ இங்க நாங்க உள்ள என்டர் ஆகும்போதே வந்து ரொம்ப என்ன சொல்றது, ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர்ல தான் என்டர் ஆனோம். ஸோ இவங்களுடைய ஷாப்ல பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க. ஏர் கூலர் வந்து நம்ம கீழே வச்சுதான் பார்த்துருப்போம். பட் நம்ம ஸ்பேஸ் கிராஃப்ட்ல பாத்தீங்கன்னா அப்படியே காமிங்க அந்த வீடியோவை. ஏர் கூலர் பாத்தீங்கன்னா மேல ஹேங் ஆயிட்டு. ஸோ அதுக்குமே கூட ஒரு ஸ்பேஸ வந்து ஆக்கியபை பண்ணாம ஹேங்கிங்ல வச்சு வந்து சின்ன ஏர் கூலர் ஆன் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஷாப் தான் நம்ம ஸ்பேஸ் கிராஃப்ட் மேனுஃபேக்சரிங் ஷாப் தான். ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே குவாலிட்டியா, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, சூப்பரான ஒரு ப்ராடக்ட் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஸ்பேஸ் கிராஃப்டை கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much sir.
Thank you.
இன்னும் நிறைய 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 ப்ராடக்ட்ஸ் வந்து எங்களுக்காக நீங்க கொடுக்கணும் சார்.
கொடுக்குறோம் கொடுக்குறோம் நிறைய இருக்குங்க, ஐடியாஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா சார். இந்த வீடியோ கீழே நீங்க உங்களுடைய ஐடியாஸ் கூட ஷேர் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு ஏதாவது ரெக்குவயர்மெண்ட் இருக்கு அப்படின்னாலும் நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணலாம்.
இதில் இன்னொன்று இன்னொன்று கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
சொல்லுங்க.
என்னன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து யாராவது வந்து வீட்டில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், எனக்கு நிறைய பணம் இல்லை, டைம் இருக்குது, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற கண்டிஷனில் கட்டாயமாக கூப்பிடுங்க.
இன்வெஸ்ட்மெண்ட்ல.
அவங்களுக்கு எங்களோட ப்ராடக்ட் எல்லாமே வந்து டீலராக அந்த ஏரியாவுக்கு ஒரு சின்ன டீலராக அப்பாயிண்ட் பண்ணி பெரிய இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இல்லை.
ஓ சூப்பர் சார், சூப்பர்.
ஒரு ப்ராடக்ட்டை கூட எடுத்து அவங்க விற்கிற மாதிரி எல்லாமே பண்ணி பண்ணி தரேன்.
நீங்க பண்ணி கொடுங்க.
நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ஸோ பியூட்டிஃபுல்லான
ஹவுஸ் ஒய்ஃப் நிறைய பேர் பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மோர் தென் ஒரு பதினோரு பேர் இருக்காங்க ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க ஹவுஸ் வீட்டில் அங்கே பக்கத்தில் எல்லாம் ஆர்டர்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. நாங்கள் அனுப்பிச்சிட்டு வந்துடுவோம். அதில் வந்து பாருங்க ஒரு சின்ன ப்ராஃபிட் அவங்களுக்கு அதில் ஷேர்.
சேல் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு சூப்பரான ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், இல்லை நான் வந்து என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, ஒரு சின்ன லெவல் இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஸ்பேஸ் கிராஃப்ட் கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து உங்களுடைய பிசினஸ்க்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்றாங்க. நீங்க அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் ஒரு ஒரு ப்ராடக்டா வாங்கி கூட நீங்க ரீசெல்லிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல சாருடைய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்க என்கொயரிஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எங்களுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி இன்னும் நிறைய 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 ப்ராடக்ட்ஸ் அண்ட் ஷாப்ஸ் வந்து நம்ம இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ சூப்பரான இந்த வீடியோவை இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸோட நெக்ஸ்ட் டைம் உங்க எல்லாரையும் மீட் பண்ணலாம். And bye from me. Thank you sir.